வீடு அப்படியே இடிஞ்சு மழை இடிஞ்சு போச்சு சார். இடிஞ்சு போச்சு சார். ஓண்டு கேப்பில் நான் தப்பிச்சு வந்தேன் சார். ஒரு பொருள் எடுக்கல சார், எல்லாம் போயிடுச்சு சார். கொஞ்சம் நிமிஷம் இந்த போயிட்டு நானும் போயிட்டு இருப்பேன். எனக்கு மல்ல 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 பாடு யாருமே வரணும் மட்டமாக அப்படி ஆயிடுச்சு சார்.
இடி இடிக்கிற மாதிரி சவுண்டு இருந்துச்சு. அவங்க வீடு புகஞ்ச வீடுக்கும் எங்க வீட்டுக்கும் மூணாவது வீடு சார். கரண்ட் எல்லாம் கட் ஆயிடுச்சுன்னு வெளியே வந்து பார்த்தா சரமட்டமா ஆயிடுச்சு அவங்க வீடு.
கத்துறோம் சார், கத்துறோம். எதிர்த்து பொண்ணு பசங்க கத்துறாங்க, நானும் கத்துனேன். யாருமே வர முடியல. அப்படியே தம தம தமனா மலையும் மண்ணும் அப்படியே வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு சார் மொத்தம்.
எங்களுக்கு அப்படியே பயமா இருக்கு சார். அப்படி குழந்தைங்க ஒரு பால் பெரிய அவனை போய் ஒரு சின்ன குழந்தை அப்படியே சேர்த்து பிடிச்சிக்கிச்சான். அந்த பாறை வீழ்ந்ததுமே அப்பான்னு சேர்த்து பிடிச்சிக்கின்னு அப்படியே கதறிச்சான். எப்படி இருந்திருப்பா சார்? சேத்துல தப்பிச்சு வரலான்னு பார்த்தாங்களா, சேறு இவ்வளோ ஒரு சேரம் விடல. கதவு அப்படியே அடிச்சு மூடிக்கிச்சு, எல்லாத்தையும் குப்புன்னு கொட்டிக்கிச்சு. எப்படி வர முடியும்? பாறை வராது இருந்திருந்தா இந்த குழந்தைகளை எப்படின்னா சேத்துல காப்பாற்றிருந்துருக்கலாம். இந்த பாறை வந்து தான் சார் அப்படியே பிள்ளைங்களை அமுக்கிடுச்சு. 3 வீடு தள்ளி மூணாவது வீட்டில் தான் அந்த பசங்க அப்படியே அமுக்கிடுச்சு சார்.
இந்த சம்பவம் நைட்ல நடந்திருந்தா எந்த உயிருமே பார்த்துருக்கவே முடிஞ்சிருக்காது.
நான் வந்து 40 வருஷம் வந்து கல்யாணம் பண்ணி வந்து இது வேற அங்கே நடந்ததே கிடையாது சாமி. 30 நாள் மழை பெய்யும், நாங்கள் கஜன் இல்லாமல் படுத்துன்னு இருப்போம்.
நான் எங்கள் பொண்ணு தாங்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் செத்து 20 வருஷத்துக்கு ஆகி போச்சு.
உட்காரத்துக்கு இடம் இல்லை, அதுக்கு யாரும் திக்கு இல்லை சார். அவங்க வீட்டுக்காரரு காலமாயிட்டாரு.
அவ்வளோ பெரிய பாறை இருக்கு. ஒரு நிமிஷத்துல கண்ணு மூடி கண்ணு திறந்தா போனாலும் எங்க உயிருக்கு எதுவுமே இது இல்லை. எங்களுக்கு வந்து சேஃபான இடம் வேணும்.
எல்லாருமே நாங்கள் உயிர் பொழைச்சதே பெரிய விஷயம்தான். ஆனால் எங்களுக்கு ஒரு நிரந்தரமான இடம் வேணும் சார்.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு திருவண்ணாமலையில நிற்கிறோம். இங்க நிகழ்ந்த அந்த கோர சம்பவம் அப்படின்றது தமிழகத்தையே உலுக்கி இருக்கக்கூடிய செய்தியா இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அங்கிருந்து மீட்கப்பட்ட உடல்கள் எல்லாம் அங்க கொண்டு வரப்படக்கூடிய காட்சிகள் அப்படின்றதையெல்லாம் தொடர்ச்சியா பார்க்குறோம். அந்த பகுதிக்கு உட்பட்ட மக்கள் இங்க வந்து ஒரு பாதுகாப்பு முகாம்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. எப்படியான நிகழ்வாக இது இருந்தது அப்படின்றத பத்தி தான் அவங்க கிட்ட பேசுறதா இருக்கும், பேசுவோம்.
அம்மா, இப்போ என்ன நடந்ததுமா சரியா?
நாங்கள் சார், நாங்கள் வந்து 100 வருஷமாக தாத்தா பாட்டிகள் இருக்கிறோம். அப்போல்லாம் எதுவும் நடக்கலை. இந்த மழைக்கு வந்து அந்த பசங்க வந்து அந்த இடத்துல வந்து அவங்க நாங்கள் வந்து 100 வருஷமாக கூட பண்ணிடுவோம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 1 மணிக்கு பிடிச்ச மழை வந்து லேசாக பெஞ்சு, அந்த இடி இல்லை மின்னல் இல்லை எதுவுமே இல்லை. சனிக்கிழமை மணி மழை பெஞ்சுது. ஞாயிற்றுக்கிழமை அந்த சம்பவம் நான் சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை 1 மணிலேருந்து நல்லா சேருமும் அந்த கல்லுமும் அந்த கொல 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 கொலன்னு அந்த கல் உண்டியும் அது பாட்டுன்னு போயினே இருந்தது. நாங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே நாங்கள் என்ன பேசினோம்னா, எப்போவுமே தண்ணி வந்தால் வெளியில தானே வரும், இது கொல கொல கொலம் வருது, வேறு வேறையாக வருது, இது டவுட்டாக இருக்குது, என்னன்னு தெரியல அப்படின்னு எங்கள் வீட்டுக்கார்ட்ட என் கணவர்கிட்ட நான் சொல்லி கேட்டேன்.
இது என்ன ஞாயிற்றுக்கிழமை?
ஞாயிற்றுக்கிழமை நைட் 1 மணிக்கு, பகல் 1 மணி.
ஓகே.
ஞாயிற்றுக்கிழமை பகல் 1 மணிக்கு.
சரி.
1 மணிக்கு அந்த மழை பெய்ய பெய்ய நம்ம சிமிட்டி மாரியே அப்படியே கொல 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 கொலம் வந்துட்டு இருக்குது. கல் வந்தது, உருண்டை கல் வந்தது, வேறு வந்தது, தண்ணி வந்து இவ்வளோ உயரத்தில் எங்கள் வீட்டான அடிச்சுன்னு போச்சு தண்ணி. அவ்வளோ உயரம் வரது வாய்ப்பு கிடையாது. அது வந்து இருந்தது தண்ணி.
சரி.
வந்தாலும் என்னன்னு தெரியல, என்ன டவுட் ஆகுது, தண்ணி வந்து நிற்குது, என்னன்னு ஒன்றும் புரியல. அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் ஆக்களை இறங்கி இருந்தாங்க. அது என்ன தெரியல, தண்ணி உள்ளே போட்டுருந்தா தான் போயிட்டு இருக்கிறாங்க நாங்கள் நினச்சோம். எங்கள் முதல் சோறு கீழே விழுந்ததுனால தான் நாங்கள் ஓடி போனோம். அப்புறம் ஓடி போய் நாங்கள் ஒரு பக்கத்தில் மாடி வீட்டில் இருக்கும்போது தான் அந்த மரம் ஒன்று சாஞ்சிச்சு. அந்த பசங்க 7 பேர் உடல் இருக்கு பார்த்தியா, அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, தண்ணி மொண்டு ஊற்றுறாங்க, தண்ணி மொண்டு ஊற்றிருக்கிறாங்க. மொண்டு ஊற்றுருக்கும் போது என்ன பண்ணுது, இந்த மண் சரியவும் அந்த தண்ணி வரவும் கதவு முடிக்கிச்சு. கதவு முடிஞ்சுமே நான் வந்து மரம் சாஞ்சிடுச்சு. மரம் சாஞ்சதுமே அவங்க வீடு சாஞ்சு போச்சு. அவங்க வீடு சாஞ்சதுமே இன்னொரு வீடு சாஞ்சு போச்சு. இன்னொரு வீடு சாஞ்சதுமே அந்த கல் உருண்டை சாஞ்சு போச்சு. அதனால எங்களால் ஒன்றும் இல்லை சாமி.
இதெல்லாம் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கும்போதே நடந்தது.
நாங்கள் மேலே அங்கே ஒரு இருக்கிறோம். நாங்கள் ஒரு ஆனால் ஒரு இதுவுமே தண்ணி அதெல்லாம் பார்த்துக்கினா நாங்கள் ஒரு இன்னொரு இறக்கத்தில் வந்து இன்னொரு வீட்டை நாங்கள் பார்த்துன்னு எங்களால் ஒன்று நாங்களே தப்பிச்சு போகிறோம் சாமி.
இல்ல அதுதான், இதெல்லாம் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
நாங்கள் என்ன பண்ண முடியும், நாங்கள் வந்து தப்பிச்சு தான் வரோம்.
புரியுது, புரியுது.
நாங்கள் அதெல்லாம் சாயும் போது எங்களால் எல்லாரும் ஒன்றுக்கே பேஞ்சிக்கணும், எல்லாரும் பதிச்சிருந்தோம், ஒன்றுமே பண்ண முடியல எங்களால். அதெல்லாம் பார்த்தா நாங்கள் ஆளுங்கிறாங்களா என்ன கூட எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்க தண்ணி மொண்டு ஊற்றுருந்து அவங்க பக்கத்தில் பக்கத்தில் பார்த்துக்கிறாங்க. அப்புறம் தான் அவங்க 7 பேர் இல்லைன்னு சொல்லி நிற்கிறாங்க. அப்புறம் தான் எங்களுக்கு தெரியும் 7 பேர் உள்ள மாட்டிக்கினாங்க, தண்ணி மொண்டு ஊற்றுருந்தாங்க, வந்தாங்களா வரலையோ தெரிலன்னு அப்படி இருந்தாங்க. எங்கள் வீடு இந்த வீடு இந்த பக்கம் சாஞ்சிருந்தா எங்கெல்லாம் மாட்டோம். எல்லாமே அங்கே இருக்கிற வீடுங்கள்லாம் பாதிப்பு மட்டும் தான். எங்கள் தெருவாளுங்க தான் ஃபுல்லாக.
இதுல யார் வீடெல்லாம் ரொம்ப பாதிப்பா அடைஞ்சிருக்குமா?
அது இருக்குது. இளங்கோ அண்ணா வீடு, இவன் இந்த முனி பொண்ணு வீடு, எங்கள் வீடு, எங்கள் வீடுங்க, இந்த வீடு
ஓ.
பையன் வீடு,
எல்லாமே எங்கள் வீடுங்கெல்லாம்.
இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்தது இல்ல அப்படின்னா.
நாங்கள் 100 வருஷமாக எங்கள் மாமா என் மாமனார் அங்கே இருக்கிறாங்க.
ம்.
நான் வந்து 40 வருஷம் வந்து கல்யாணம் பண்ணி வந்து இது வேறு அங்கே நடந்ததே கிடையாது சாமி.
ம்.
30 நாள் மழை பெய்யும், நாங்கள் பஜனை இல்லாமல் படுத்துன்னு இருப்போம். எந்த ஒரு இல்லை மழை வந்தால் குளு குளுன்னு இருப்போம். எங்களுக்கு குளிராக நல்லா இருக்கும். இந்த பயம் அந்த கிடு நடங்கு எங்களுக்கு எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையவே கிடையவே கிடையாது.
55 வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி.
மழை பெஞ்சா
இந்த முறை இந்த பாறை வந்தப்பவே அந்த சத்தமே கோர சத்தமா இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
எப்படி இருந்தது அது?
எங்களுக்கு அது தடதடன்னு வந்தது எங்களுக்கு.
என்னம்மா?
செம்மா நடந்து தண்ணி
ஆமாம்,
ஆ.
கானு.
இல்ல அந்த பாறை உருண்டப்ப சொல்றா.
இந்த இடி இடிக்கிற சவுண்டு வந்தது சார். இடி இடிக்கிற மாதிரி சவுண்டு வந்துச்சு. அவங்க வீடு புகஞ்ச வீடுக்கும் எங்க வீட்டுக்கும் 3வது வீடு சார்.
ஆ. ம். ஓ, உங்க 3வது வீடு தான்.
ஆமா, 3வது வீடு. கரண்ட் எல்லாம் கட் ஆயிடுச்சுன்னு வெளியே வந்து பார்த்தா சரமாட்டமா ஆயிடுச்சு அவங்க வீடு. போயிட்டு தூக்கலாம் எல்லாம் கத்துறாங்க. போய் தூக்கலாம்னு பார்த்தா ஈபி எல்லாம் கட் ஆயிடுச்சு, ஒயர்லாம் கீழே தொங்குது. எங்களால முடியல.
ஆ.
நாங்கெல்லாம் போட்டிருக்க ட்ரெஸ்ஸோட குழந்தைங்களை தூக்கிட்டு வெளியே வந்தோம் பார்த்தீங்களா,
ஒருத்தர் கூட ஒரு குறும்பு கூட இல்லை.
ஆ.
இது வேறு கட்டிட்டு புடவை கட்டின்னு யோசிச்சாலும் இருக்கிறோம் நாங்கள்.
அவ்வளோதான் சார். பெரிய பாறை உருண்டுன்னு வந்துனே இருக்கு. நாங்கள் கீழே இறங்கிட்டோம்.
ம்.
ஆனால் எல்லாருக்குமே பாதிப்பு தான் சார். இதுக்கு மேலே எங்களால் வீட்டுக்கும் போக முடியாது. எல்லாமே நடுத்தர வாழ்க்கை தான்
வெள்ளத்திலே அடிச்சுங்க
பசங்க அரிய பசங்க போய் தான் எல்லாரையும் சேர்த்து வெளியே விட்டாங்க. இல்லைன்னா அவங்களும் போயிட்டு இருப்பாங்க.
எங்க தங்கச்சி எல்லாம் உயிர் தப்பிச்சதே பெரிய விஷயம்.
எல்லாம்
யார் என்னாச்சு உங்க
எங்க தங்கச்சி வீடு செவுரு இடிச்சுதான் அந்த குழந்தைய தூக்கிட்டு அவ கத்திட்டு வரவும் தான் எல்லாருக்குமே தெரியுமே.
அவங்க அது வர்றதுக்குள்ள வேகமா வெளியே
தண்ணி அவ பின்னாடி இவ்வளவு ஹைட்டுக்கு வருது. அவ கத்திட்டு வரவும் தான் எல்லாருக்குமே அலௌன்ஸா தெரியும். இல்லைன்னா எல்லாருமே மாட்டின்னு இருப்பா. இந்த சம்பவம் நைட்ல நடந்திருந்தா எந்த உயிருமே பார்த்துருக்கவே முடிஞ்சிருக்காது. இது தப்பிச்சதே பெரிய விஷயம். எங்க தங்கச்சியால தான் எல்லாரும்.
இங்க இருக்காங்களா தங்கச்சி?
தங்கச்சிங்க இல்லைங்க சார், பயந்துட்டு அந்த பசங்களை எல்லாம் தூக்கிட்டு கலசபாக்கத்துக்கு போயிட்டா சார். ரொம்ப பயந்துட்டு.
அந்த அளவுக்கு
அந்த அளவுக்கு பயந்துட்டாங்க. ரெண்டு குழந்தைங்க, அவங்க வீட்டுக்காரர் ஒண்ணு, இவ ஒண்ணு தூக்கிட்டு எல்லாரும் இவ கிளம்புங்க, பாறை வருது பாறை வருது. அவ கத்துற சவுண்ட்ல தான் நாங்க எல்லாருமே வெளியே வந்தோம். இல்லை நாங்களாம் தப்பிச்சே இருக்க மாட்டோம் சார். ரொம்ப பதட்டமாயிடுச்சு அவளுக்கு. 4 வயசு குழந்தை, 5 வயசு குழந்தை, 1வது படிக்கிற குழந்தைய தூக்கிட்டு வெளியே ஓட்டா. அவ ஓடம் தான் எங்க அத்தை வீடு, எங்க மாமனார் வீடு, எல்லார் வீடுமே மூழ்கிடுச்சு. எங்க அத்தை எல்லாரும் உயிர் தப்பிச்சது அவங்களால தான். ரொம்ப அவங்க வந்து அலௌன்ஸ் பண்ணவும் தான் இன்னும் எல்லாருமே பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
அவங்க வந்து அவங்க சொல்லலைன்னா இன்னும்
எல்லாம் வீட்டு உள்ளே இருக்காங்க. மழை பெய்யுதுன்னு என்ன சார் தெரியும் போது? இடியும் இடிக்குது, பாறையும் உருளுது, எதுவும் தெரியல.
65 வருஷம் ஆகுது எனக்கு, 65 வயசு ஆகுது. அந்த வயசுக்கு இந்த மாதிரி பேஞ்சதில்லை. இந்த மாதிரி போனது தான் ஃபஸ்ட்டு. ஒரு தடவை மழை செஞ்சிச்சு பாரு, அப்போ சின்ன குழந்தைல ஒரு மழை செஞ்சு, இதுதான் ரெண்டாவது வாட்டிது என் வயசுக்கு.
ஆனால் இந்த கோரமாக எங்களுக்கு இதுவே தலைமுறை நடந்தது கிடையாது.
இல்ல அதான் கேக்குறேன். ஏன்னா இப்ப இந்த முறை நடந்தது அப்படின்றது இந்த குழந்தைங்க உயிரெல்லாம் அது எவ்வளவு
இங்க என்ன நடந்தது? ஆமாம் சார், யார் என்ன என்ன அந்த குழந்தைக்கு அஞ்சலிக்கு இப்போ நம்ம ஒரு போயினே இருக்கிறோம், ஒரு கல் இடிக்குது, எவ்வளோ வலிக்குது. ஆனால் அந்த பசங்க கீழே விழும்போது அவங்க எப்படி கோரமாக உயிர் விட்டாங்களோ அந்த அந்த அஞ்சலி அவங்க மனசார அவங்களுக்கு அந்த குடும்பத்துக்கு நன்றி கடன் இங்கே செய்யணும்.
எவ்வளோ பயம் பயந்துருக்கோம், எப்படி துடிச்சிருக்கோம்.
அது நல்லது செய்யுங்க, ஆத்மா சாந்தி அடிக்கணும். நாங்கள் அந்த இடத்துல நல்லா இருக்கணும். அவங்கள மனதோட நாங்கள் கேட்டுக்கிறோம். எங்களுக்கு என்ன பண்ணி அந்த குழந்தை ஆத்மா சாந்தி அடிக்கணும் சார். எனக்கு மன்றாடி கேட்டுக்கிறேன் சார். எனக்கு எங்கள் வீடுங்களை பார்த்து
அது எப்படி எவ்வளவு அதிர்ச்சியா இருக்குமா அது?
அதிர்ச்சி தான் சார்.
அதிர்ச்சா சார்.
குழந்தைங்க எப்படி துடிச்சிருக்கோம், எப்படி பயந்துருக்கோம்.
நாங்கள் சார் நாங்கள் சினிமாவில் தான் பார்த்துருக்குறோம்.
இப்போ உங்க யாருக்குமே அங்க போறதுக்கு திரும்ப பயம்.
இப்ப நினைச்சாவா எங்களுக்கு அப்படியே பயமா இருக்கு சார்.
எங்களுக்கு பயமா இருக்குது சார்.
அப்படி குழந்தைங்கவா ஒரு ஒரு பால் பெரிய அவனை போய் ஒரு சின்ன குழந்தை அப்படியே சேர்த்து பிடிச்சிக்கிச்சான்.
எங்கள் வீடெல்லாம் இருந்துச்சு.
அந்த பாறை வீழ்ந்ததுமே அப்பான்னு சேர்த்து பிடிச்சிக்கினு அப்படி கதறிச்சான்.
ஆ.
எப்படி இருந்திருக்கும் சார் இந்த பிள்ளைங்க.
இப்ப புரியல பாறைய
பாறை வந்து வீக்கல, பெரிய ஒருத்தன் தான் பாரு, அவனை சேர்த்து அப்பான்னு பிடிச்சிக்கிச்சான்.
ஆ.
அப்படியே பிடிச்சது தான் அந்த கல் வந்து ரெண்டு பேர் அப்படியே அப்படியே 7 பேர் அப்படியே அமுக்கிட்டு சேத்துல தப்பிச்சு வரலான்னு பார்த்தாங்களா. சேறு இவ்வளோ உயரம் சேரம் முடியல. கதவு அப்படியே அடித்து மூடிக்கிச்சு, எல்லாத்துக்கும் குப்புன்னு கொட்டிக்கிச்சு. எப்படி வர முடியும்? அப்புறம் தான் ஜனெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அலண்டு பேசி அப்புறம் ஓடினா ஒன்றுமே முடியல.
எங்களது செவுரு இந்த பக்கம் வந்துருந்தா நாங்கள் காலி ஆகிட்டு இருப்போம்
ஜனம்தான் அலறதுக்கோசரம் ஒன்றும் பண்ண முடியல.
அந்த அளவுக்கு அந்தோட வேகம்.
இதெல்லாம் வந்துச்சு.
அதோட வேகம் வெள்ளம் இதோட வந்துச்சு சார்.
சார். மழை பெய்யும் போது அந்த செவுரு அப்படியே சாயுது, அசாத்த சாயுது அந்த செவுரு.
தண்ணி மட்டும் இந்த இவ்வளோ உயரம் வந்துருச்சு.
ஆ.
எங்கள் செவுரு இந்த பக்கம் சாஞ்சு நான் சாஞ்சா நாங்களும் காலி ஆகிட்டு இருப்போம்.
ஒன்றுமே முடியல செய்யறதுக்கு.
புரியுது.
போன பசங்களை காப்பாற்றவே முடியல. அதாவது வந்து இந்த பாறை வராது இருந்திருந்தா இந்த குழந்தைகளை எப்படின்னா சேத்துல காப்பாற்றிருந்துருக்கலாம். இந்த பாறை வந்து தான் சார் அப்படியே பிள்ளைங்களை அமுக்கிடுச்சு. 3 வீடு தள்ளி 3வது வீட்டில் தான் அந்த பசங்க அப்படியே அமுக்கிடுச்சு சார். ஒரு பொம்பளை இருந்து அப்பயும் தப்பிச்சு வந்துட்டான். ஃபஸ்ட்டு வீட்டு அந்த பொம்பளை தான். அது தப்பிச்சு கல்லில் முள்ளுல சேர்ந்து சேத்துலையும் ஏறு.
யாரு அவங்க?
அது பேர் வசந்தா.
எல்லாம் எங்கள் சொந்தக்காரன் தான், எல்லாம் எங்கள்
ஆ.
அங்கே தான்
சொந்தக்காரன் தான்,
ஆ.
வசந்தா அது பேர்.
நாங்க எல்லாம் ஒரே
அது
அது அவங்க கூப்பிட முடியுமா?
சார், எங்களது செவுரு எங்களது இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் வந்திருந்தா நான் இந்நேரம் காலியாக இருப்பேன். நின்று பேசிருக்க முடியாது. இந்த மரம் மாதிரி அந்த செவுரு வந்து எங்க வீட்டு பக்கம் வியாம இந்த பக்கம் சாஞ்சிடுச்சு.
என்னாச்சு? அந்த செவுரு எந்த பக்கம்?
அந்த செவுரு வந்தனால தான் நானே குடு குடுன்னு ஓடினேன். இல்லைன்னா ஊந்து போயிருக்க முடியாது.
அது விழுந்த உடனே நீங்க சுதாகரிச்சுக்கிட்டீங்க.
ஆமா, எங்க ஆமா, எங்க அந்த செவுரு வந்து எங்க பக்கம் வீட்டு பக்கம் வீந்துச்சுன்னா அது எங்க வீடு தான். அந்த செவுரு இந்த பக்கம் வந்துருந்தோம்னா நானும் எங்க வீட்டு நாங்கள் ரெண்டு பேர் தான் இருந்தோம். நான் காலி ஆகிட்டு இருப்போம். அந்த செவுரு இந்த பக்கம் சாஞ்சிடுச்சு. சாஞ்சு தான் எங்க வீட்டு வரையா இல்லைன்னா நான் குடு குடுக்குன்னு ஓடினது.
எங்களுக்கு நல்ல இடமா பார்த்து நீங்களே பார்த்து விடுங்க. இது நம்பி இருந்தோம், இது எங்களை கைவிட்டுச்சு. என்ன இவ்வளோ நான் அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நாங்கள் 1 மணிக்கு வந்தோம். சப்போஸ் நான் எங்களுக்கு யாரும் சொல்லலைன்னா நாங்களும் எங்களுக்கு இந்த மாதிரி நிலமை தான் வந்திருக்கோம். கேரண்டி கிடையாது எங்களுக்கெல்லாம். நீங்கள் தான் பார்த்து நல்ல இடமா பார்த்து எங்கள் மக்களுக்கு நீங்கள் தான் பார்த்து விடணும். இப்போ இன்னும் ஒரு 2 பாறை தான் அடிச்சிட்டு இருக்கு. அந்த 2 பாறை ஒரு மழை வந்தால் போதும், எங்கள் வீடெல்லாம் கூட அடிச்சுன்னு வந்துடும். இப்போ நாங்கள் எல்லாம் இது விட்டால் எங்களுக்கு எந்த சேஃப்டி கிடையாது. நல்ல இடமா பார்த்து எங்கள் எல்லாருக்கும் நீங்கள் தான் நல்ல இடமா பார்த்து எங்களை சேஃப்டி பண்ணி விடணும். நாங்களாம் புள்ளைக்குட்டி வச்சுருக்கோம்.
யாரு?
என் தங்கச்சி இப்போ வீடு சரிஞ்சு போச்சே, தங்கச்சி படுத்துனுக்குறா.
வசந்தான்றவங்க என்ன ஆகணும் உங்களுக்கு?
அவங்க வீடு தான் மாட்டா ஃபர்ஸ்ட், அவங்க வீடு தான். அவங்க வீடு போனதுமே சங்கீதா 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 வீடு மூடிடுச்சு. அடுத்தது தாண்டா வீடு.
கொஞ்ச நேரம் வீடு அப்படியே இடிஞ்சு மழை இடிஞ்சு அப்படியே போச்சு சார்.
என்ன ஆச்சுமா?
இடிஞ்சு போச்சு சார். கொஞ்சம் இருந்தால் என் ஊருக்கு போயிடும். அப்படியே எகிரி குச்சி அப்படி தப்பிச்சு வந்து ஒரு சேரில் மாட்டிக்கினா.
எதுல இருந்து தப்பிச்சு வந்தீங்க?
மேலே வீடு மேலே அங்கிருந்து தப்பிச்சு அப்படியே கீழே வந்து விட்டு இவ்வளோ மண் அப்படியே பச்சுக்கிச்சு. அப்புறம் கத்துன்னு பார்த்தா பசங்க வந்து என்னை இழுத்து விட்டாங்க சார்.
எப்படி உங்களுக்கு தெரிஞ்சதுமா இந்த மாதிரி?
வீடு இடிஞ்சு போச்சு சார். அப்படியே படுத்துச்சு ஓண்டு கேப்பில் நான் தப்பிச்சு வந்தேன் சார்.
ஃபுல்லா மூடிருச்சுங்களா?
அப்படியே மூடிடுச்சு. ஓண்டு கேப் இருந்துச்சு, அதில் தப்பிச்சு வந்தேன் சார்.
அதில் பூந்து சிலிண்டரு சந்து மாதிரி இருந்துச்சு, சிலிண்டர் இருந்துச்சா, அந்த சிலிண்டர் அந்த வாசு வீடெல்லாம் மூடிடுச்சு. அந்த கேஸ் இருந்துச்சு பாரு, அது கொஞ்சம் மோட பள்ளமாக இருந்துச்சு. அந்த சந்தில் பூந்தி இப்படி விழுந்து அப்படியே அந்த காவை அந்த ஓடையில் வரும்போது தண்ணி இதையும் சேறு உருண்டின்னு வந்து
நீங்க அந்த ஒரு கேப் இருந்ததுனால
ஆமாம், தப்பிச்சு சார். இல்லைன்னா போயிட்டு இருப்பேன் சார். நான் ஒரு பொருள் எடுக்கல சார், எல்லாம் போயிட்டு சார். கொஞ்சம் நிமிஷம் இந்த போயிட்டு நானும் போயிட்டு இருப்பேன்.
உங்க வீட்டுல நீங்க மட்டும்தான் இருந்தீங்க?
நான் மட்டும்தான் சார் இருந்தேன். பசங்க மெட்ராஸ் இருந்தாங்க சார். யாருமே வரணும் மட்டமா அப்படி ஆடி சார். எதிர்ட்டு பசங்க
எவ்வளவு என்ன நீங்க சொல்லும் போதே புரியுதுமா எந்த அளவுக்கு இந்த சூழ்நிலைன்னு, அது எவ்வளவு பதட்டமா இருக்கு.
கத்துறோம் சார், கத்துறோம். எதிர்ட்டு பொண்ணு பசங்க கத்துறாங்க, நானும் கத்துனேன். யாருமே வர முடியல. அப்படியே தம தம தமனா மழையும் மண்ணும் அப்படியே கொஞ்சம் இடிஞ்சு வீந்துடுச்சு சார் மொத்தம். அந்த ரவை கேப்பு சார் நான் தப்பிச்சு வந்தேன் சார். நான் வந்து இவ்வளோ ஒரு ஆயத்தில் மண்ணில் அப்படின்னு அப்போ கத்துறேன் நான். அப்புறம் பசங்க வந்து என்னை இழுத்து வெளியே விட்டாங்க சார்.
இந்த காலு கொஞ்சம்
அதனால ஆமாம் சார்.
எப்ப இப்ப அடிபட்டதா அது? இந்த இதுல என்ன ஆச்சுமா காலுக்கு?
வரும்போது கால் அப்படியே சார்
அப்படியே மண்ணுல
சேரில் மாட்டிக்கிச்சுல. அப்போ போய் இசுக்கும் போது
ஓ, அது சிக்கிருச்சுங்களா?
சேத்துல.
அப்படியே மாட்டிக்கினேன் சார் நான்.
புரியுது புரியுது.
இப்போ உக்காரத்துக்கு இடம் இல்லை சார். உக்காரத்துக்கு இடம் இல்லை, அதுக்கு யாரும் திக்கு இல்லை சார். அவங்க வீட்டுக்காரரு காலமாயிட்டாரு. இங்கே இந்த
உங்களுக்கு இந்த சாப்பாடு இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க.
இங்கே எல்லாம் கொடுக்குறாங்க சார். சாப்பாடெல்லாம் வருது. இதுக்கு மேலே நாங்கள் எங்கே போய் இருக்கிறது? பசங்க இதை
சார் ஒரு முடிவு சொல்லணும்.
நீங்க எந்த இடத்துல இருந்தீங்கம்மா?
சார் நாங்களும் அந்த மலை மேல தான் சார் இருந்தோம். இந்தாண்ட சைடு நாங்க இருந்தோம் சார். எல்லாருமே நாங்க உயிர் பொழைச்சதே பெரிய விஷயம் தான். ஆனா எங்களுக்கு ஒரு நிரந்தரமான இடம் வேணும் சார். இதுக்கப்புறமேட்டுக்கு
திடீர்னு நடந்தது சார் இது. 5 நிமிஷம் கூட இல்லை சார் அந்த மாதிரி நடந்து. ஒரு டம டமா ஒரு இடி இடிச்சு பாரு. அப்பதான் சார் மொத்தமா அப்படியே இடிஞ்சு வந்தது. பாறையும் மண்ணும் சகண்டி தான் சார்.
இந்த சத்தம் பாறை உருண்டை.
ஆமா ஆமா, இந்த டமால் சத்தம் அதான் சார் எங்களுக்கு தெரியும். அப்படியே இன்னும் ஜரிஞ்சு வருது மண்ணு. ஒன்றும் முடியல சார். நாங்கள் கத்துறோம், யாருமே காப்பாற்ற முடியல சார். நான் ரவ சந்தில் கேப்பில் யார் காப்பாற்றுதோ எனக்கு தெரியல. எனக்கு காப்பாற்றி எடுத்து விட்டு இவ்வளோ ஓரமே மாட்டிக்கினேன். அப்புறம் ஒரு பையன் வந்து இஷ்டு என்ன விட்டான் வெளியே.
நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த இன்னொரு வீட்டுல அந்த பாறை விழுந்தது. அதெல்லாம் உங்க கண்ணு முன்னாடியே தான்.
ஆமா சார், ஆமா சார்.
இப்போ எங்களுக்கு சேஃப் இல்லைங்க சார். அங்க உள்ள போறதுக்கு வீட்டுக்கு போறோம் என்ன சேஃப் இல்ல.
அங்க நீங்க போகவே இல்லை. அதுக்கப்புறம்
போகவே இல்ல. போறதுக்கு அலோன்ஸ் இல்ல. அவ்வளவு பெரிய பாறை இருக்கு. ஒரு நிமிஷத்துல கண்ணு மூடி கண்ணு திறந்தா போனாலும் எங்க உயிருக்கு எதுவுமே இது இல்ல. எங்களுக்கு வந்து சேஃபான இடம் வேணும். எல்லாம் பசங்க ஏஜ் அட்டன் பண்ண பசங்க குழந்தைங்க எல்லாம் கை குழந்தைங்க வச்சுட்டு இருக்கோம். வயசானவங்க இருக்காங்க. எங்களுக்கு தங்குறதுக்கு நல்ல இடம்
அரசாங்கம் உங்களுக்கு மாற்று இடம் கொடுக்குறேன்னு
சொல்லியிருக்காங்க சார். இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல சார். இது இந்த மாதிரி நிரந்தரமா இருக்க முடியாது இல்லைங்க சார்.
எங்களுக்கு இந்த இடம் வேணாம் சார். நிரந்தரமான ஒரு இடத்த தாங்க. எங்களால தினமும் பயத்தோட வாழ முடியாது சார். நிறைய பசங்க இருக்கும், சின்ன சின்ன பசங்களா இருக்கும் சார். கண்ணு மூடி கண்ணு தொடக்கிறதுக்குள்ள பயமா இருக்கு. எங்களுக்கு நிரந்தரமான ஒரு இடத்த
அது எவ்வளவு பயத்தை உண்டு பண்ணிருச்சுங்க? அது
ரொம்ப பயமா இருக்கு சார். ஃபர்ஸ்ட்லாம் நாங்க எங்க தெருவுன்னு அப்படியே தைரியமா போயிட்டு தைரியமா வந்துருவோம். ஆனா இப்போ அப்படி அதுக்குள்ள போகணும்னாலே எங்களுக்கு பயமா இருக்கு. தயவு செய்து அந்த பயத்தை போக்கி எங்களுக்கு ஒரு நிரந்தரமான இடத்த தாங்க, எல்லாருக்குமே தாங்க.
இன்னும் அங்க பாறைகள்லாம் இருக்கு.
ஆமா, எங்க வீடு தான் இப்போ இதுவாயிடுச்சு இல்ல, அதே வருஷம் தான் நீட்டா எங்க வீடுங்கெல்லாம் லாஸ்ட் வீடு எங்க வீடு தான். இப்போ பாறைங்க ரெண்டு அங்கதான் இருக்குதான். ஆனா எப்போ உருண்டு வரும் என்னன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்க போகவும் இல்லை, இன்னும் வீட்டையே திறக்கல. எப்படி இருக்குது என்ன இருக்குதுன்னு.
வசந்தா வீடு மேல பெரிய பாறை இப்படி நிக்குது. அது எந்த நேரம் இப்படி கீழே வருமான்னு தெரியல சார். அதை பார்த்தாவே பயமாகுது. அதெல்லாம் பயமா
இடத்த காட்டுறேன்னு இடத்த காட்டக்கூடாது சார். நாங்களாம் 7 லட்சம் 8 லட்சம் செலவு பண்ணி வீடு கட்டிட்டு இன்னைக்கு கடத்துல தான் இருக்கோம். நீங்க இடத்த கொடுத்துட்டு நாங்க திருப்பி போய் வீடு கட்டிக்கோங்க சொன்னா எங்களால கட்ட முடியாது சார். ஏன்னா எல்லாமே ரொம்ப கஷ்டப்படுற family ங்க. நாங்களாம் 100 ரூபாய் 200 ரூபாய் சம்பளத்தை வாங்குறவங்க உண்டுப்பா. அதனால எங்களுக்கு வீடு வாசலோட இருந்தாதான் நாங்க கன்ஃபார்மா இருக்கும். இல்ல எங்களால கொடுக்க முடியாதுன்னா அவங்க வச்சுக்கிட்டோம் சார். எங்களுக்கு கை காலோட இருக்கிறோம், நாங்க சம்பாரிச்சு பாத்துக்கிறோம். எங்களுக்கு கன்ஃபார்மா ஒரு குடி இருக்கிற மாதிரி தான் சார் எல்லாருக்குமே பண்ணணும். எங்களால இதுக்கு மேல அந்த வீட்டுக்கு போக முடியாது சார். இல்லையா நாங்க போராட்டம் பண்றது கண்டிப்பா பண்ணுவோம் சார். எல்லாருமே பண்ணுவோம்
சார். நாங்கள் யாருமே அண்ணன் தம்பி இது இப்போ ஆம்பளை பசங்க யாரும் இல்லை சார். நான் எங்கள் பொண்ணு தாங்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் செத்து 20 வருஷத்துக்கு ஆகி போச்சு. இப்போ அங்கே இதுனாங்களா அங்கதான் எங்களுது வீடு. எந்த பொருளும் நாங்க எடுக்கல.
சார் 35 வருஷமா இருக்கிறேன் சார்.
நான் இது அங்கேயே கீறோம்.
35 வருஷமா இருக்கிறேன். என் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு.
எங்களுக்கு யாருமே இல்லை. அந்த கல்லு இருந்து வியவ நாங்கள் உள்ளே படுத்துன்னு இருந்தோம். படுத்துன்னு இருந்து பார்த்து என்ன சத்தம் கேட்குதுன்ட்டு நாங்கள் ஓடி வந்தோம். ஓடி வந்து பார்த்தா சரி வட்டமாகி போச்சு. நான் எங்கள் பொண்ணு கீழே வீந்து மேலே வீந்து அப்படியே கீழே அப்படியே மழைக்கு வந்து வீந்து நான் எங்கள் பொண்ணு தவிச்சுன்னு தருது. என் பொண்ணுக்கு எதுனா வழி பண்ணுங்க. எங்களுக்கு டெபியூஸ் பாரு எங்கள் பொண்ணுக்கு.
என்னாச்சு அவங்களுக்கு?
அது 20 வருஷம் எதுவுமே என்ன ஸ்டெப் எடுக்க முடியல, எதுவும் செய்ய முடியல. என் பொண்ணுக்கு எதுனா ஒரு உதவி செய்யுங்க. உக்கார காலத்துல
உங்க எல்லாருக்கும் வந்து அந்த இந்த மாற்று இடமும் அதுக்கான
ஆமா சார்,
அங்கேயே தான்.
ஏற்பாடுகளும்.
எனக்கு என் வீட்டுக்காரர் இல்லை சார். நான் ஒன்றே கஷ்டப்பட்டு சாப்பிட்டேன் சார். என் பிள்ளைங்களாம் மெட்ராஸ்ல இருந்தாங்க.
எங்க வீட்டுக்காரர் இல்ல
பிறந்தது இந்த இடம் 3 தலைமுறையா வாழ்ந்தது.
இந்த சேதியில் பார்த்துட்டு தான் பசங்களாம் வந்தாங்க சார்.
யாருமே ஒரு நாள் வேலைக்கு போனாதான் எங்க வீட்டுல நைட்டு சார்.
சாப்பாடே இல்ல சாமி, எங்களுக்கு
திரும்ப சொல்லுங்க.
இங்க இருக்கிற எல்லாருமே ஒரு நாள் வேலைக்கு போனாதான் எங்களுக்கு எல்லாம் சாப்பாடே.
போனாதான்
அந்த சாப்பாட்டுல தான் நாங்க சாப்பிடுறோம். தினமும் 1000 ரூபாய் சம்பாரிச்சு 500 ரூபாய் செலவு பண்ணிட்டு 500 ரூபாவாவது வைப்போம். இப்ப அதுக்கும் எங்களுக்கு வழி இல்லை. தயவு செய்து எங்களுக்கு ஒரு சேஃப்டியான இடத்த தாங்க.
எங்களுக்கு கூலி வேலை போன
இடத்த குடுக்கறதோட மட்டும் இருக்காதீங்க, அது செலவு பண்ணி கட்டியாவது கொடுங்க. இல்ல கட்ட முடியலன்னா எங்க கிட்ட குடுத்துருங்க, நாங்களாவது ஏதாவது பண்ணிக்கிறோம். ஆனா எங்களால அந்த இடத்துல போய் இருக்க முடியாது சார். நல்ல இடமா கொடுங்க. நாங்க எல்லாருமே பாதிப்போம்.
எங்களுக்கு யாரும் இல்லை சாமி.
எல்லா வசதியும் இருக்கிற மாதிரி தாங்க.
என் பொண்ணு நிலைமை பாருங்க. நான் சம்பாரிச்சு என் பொண்ணுக்கு நான் போடுறேன்.
3 தலைமுறையா இருக்கிறோம் சார். எங்கள் தாத்தா பாட்டி அம்மா நான் பிறந்தது வளர்ந்தது இதே ஊர் தான் சார்.
20 வருஷத்துக்கு நாங்க மாத்திரை சாப்பிட்றோம்.
இது வரையும் அது போல் நடந்தது.
யாருமே கிடையாது எனக்கு. எங்க பொண்ணு தான் உதவி. எங்க பொண்ணுக்கு எதுனா ஒரு வழி பண்ணுங்க, எங்களுக்கு உதவி பண்ணுங்க.
நானும் 80 வருஷமா நான் வாழ்ந்தே.